கல்வி சேவையில் சிறந்து விளங்கிய சோமசேகர நாயக் என்பவருக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான துபாய் இன்டர் நேஷனல் அவார்டு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கர்நாடகா ஏசியானெட் சுவர்ணா நியூஸ் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் நிறுவனங்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட வருகிறது. கடந்த ஆண்டைப் போலவே இந்த ஆண்டும் கல்வி மற்றும் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய நிறுவனங்களுக்கு அவார்டு மற்றும் விருதுகள் வழங்கும் விழா துபாயில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த விருது வழங்கும் விழாவில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய நிறுவனங்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதேபோல கர்நாடகா மாநிலம் மைசூரை சேர்ந்த Vidwath Infra P V T L T D manage director Somasekara Nayak என்பவர் கல்வியின் மூலமாக பல்வேறு தரப்பட்ட மக்கள் பயன்பெறுகின்ற வகை தன் பங்களிப்பை ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்தி அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் கல்வி சேவையை பூர்த்தி செய்து சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை உருவாக்கிய அவருடைய சிறந்த சேவையை பாராட்டி அவருக்கு இரண்டாயிரத்து இருபது ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான துபாய் இந்தியா இன்டர்நேஷனல் அவார்டு மற்றும் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டு உள்ளது. கல்வி சேவையில் சிறப்பாக செயல்பட்டதற்காக அவார்டு மற்றும் விருதினை பெற்ற சோமசேகர நாயக் அவர்களுக்கு கல்வியாளர்கள் மட்டுமின்றி பல்வேறு தரப்பினர்கள் தங்களது பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்து உள்ளனர்.